Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் ஆசிரியர் தினம். ஆகவே உங்கள் அனைவருக்கும், யாரெல்லாம் என்னுடைய குரூப்ல அல்லது இந்த காணொலியை பார்க்கிறீங்களோ, நீங்க ஆசிரியர்களா, ஆசிரியர்களோடு கூட இணைந்து இருக்கிறீங்களோ, உங்கள் அனைவருக்கும், ஒருவேளை நீங்கள் பள்ளியினுடைய சமையல் பகுதியில் இருக்கலாம், அல்லது ஒரு உதவியாளர்களாக இருக்கலாம், கிளர்க்காக இருக்கலாம், பியூனாக இருக்கலாம், எந்த ஒரு பணியை ஆசிரியர் துறையில் நீங்கள் கல்வித்துறையில் செய்கிற யாவரும் எந்த துறையில் இருந்தாலும் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர்களுக்கு மாத்திரமல்ல, ஆசிரியர்களோடு கூட இணைந்து உணவிலிருந்து மற்ற வேலைகளிலிருந்து உதவிகளிலிருந்து பள்ளி சார்ந்த கல்வி சார்ந்த எந்த துறைகளில் இருந்தாலும் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்கிற இந்த பணி மிக மகத்தான பணி. நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. பிள்ளைகளுக்கு கூட பெரும்பான்மையில இதனுடைய நிலைப்பாடு என்னென்று தெரியாது. ஓரளவுக்கு வளர்ந்த பிள்ளைகளுக்கு தெரியலாம். உண்மையை சொல்ல போனா கல்வியுடைய அருமை படிக்கிற வரையுமே பிள்ளைகளுக்கு தெரிவதில்லை. ஆகவே அவர்களுக்கு எந்த அளவுக்கு இதை பற்றி தெரியும் என்று தெரியவில்லை. ஆனால் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களுடைய நிலைப்பாடுகளை பற்றி பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றாக தெரியும். எனக்கும் அந்த துறையில் பணியாற்ற வேண்டும் என்கிற மிகுந்த ஆசை உண்டு. காலங்கள் சூழல்கள் அமையாததுனாலே மற்ற காரியங்களை செய்யும்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை நான் மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிள்ளையை பெற்றோர்கள் பெற்றெடுக்கலாம். கருவறையில் சுமப்பது ஒரு காலங்கள், ஆனால் கல்வி அறையில் சுமப்பது என்பது பல ஆண்டு காலங்கள். கருவறையினுடைய வளர்ச்சியை தாண்டி கல்வியினுடைய வளர்ச்சி தான் இந்த சமூகத்தை எதிர்கொள்ளுகிறவர்களாக ஒவ்வொரு மனிதனையும் மாற்றுகிறது. அருமையானவர்களே, இந்த பணிக்குள் இருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் இருக்கிறதே, இது எந்த பணிக்கும் இல்லாதது. அனைத்து பிள்ளைகளையும் தன் சொந்த பிள்ளை போல பாவித்து அவர்களுக்காக உழைக்கிற உழைப்பு இருக்கிறதே, அது நிச்சயமாக கல்வி ஆசிரியர்களுக்கு மட்டுமே உள்ள, கல்வித்துறைக்கு மட்டுமே உள்ள சிறப்பானது. வேதாகமம் ஏசாயா ஐம்பது நான்கு பற்றி சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், கல்விமான்களுடைய நாவை தந்தருளுகிறவர் என்று சொல்லுகிறது. கல்வி நாவுடைய கல்விமானுடைய நாவு எப்படிப்பட்டதா? இளைப்படைந்தவனுக்கு ஏற்ற வார்த்தையை தரக்கூடியது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, மெய்யாலுமே நீங்கள் இளைப்படைந்தவர்களுக்கான வார்த்தையை கொடுக்கிற இடத்தில் இருக்கிறீர்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே பள்ளி பிள்ளைகளை கடந்து போகிற இந்த வாழ்க்கையில் சில சோர்வுகள் இருக்கலாம், அல்லது சக பணியாளரிடையே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து மனசோர்வு இருக்கலாம், இல்லை மிக தூரமாக நீங்கள் பிரயாணித்து உங்கள் பணியாற்றுகிற நிலை இருக்கலாம், அல்லது உங்கள் மேலதிகாரிகளுடைய அழுத்தம் பிரச்சனை உங்கள் மனசை பாதிக்கிறதாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையானாலும் ஆண்டவர் இந்த நல்ல நாளில் உங்களுக்கு அற்புதமான ஒரு நிகழ்வை தருவார். உங்களுக்கு ஒரு நன்மை உண்டாயிருக்கும். நீங்கள் செய்கிற பணியை தொடர்ந்து சந்தோஷமாக செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்ற சூழலை நிச்சயமாக ஆண்டவர் உருவாக்குவார். ரொம்ப தூரத்தில் இருக்கிற நீங்க பக்கத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்னு விரும்புறீங்களா? நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். அதற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் கூட உங்கள் ஜெப குறிப்புகளை எங்கள் நான் எனக்கு நீங்கள் அனுப்பித்தார்கள். என்னன்னு சொன்னால் நாங்கள் முழு உற்சாகமாக இதை சொல்லுகிறேன். ஆகவே உங்களுக்கு எந்த சூழல் இருந்தாலும், வாய்ப்புகள் இருந்தாலும், அல்லது ஒரு வேலை உங்களுக்கு பர்மனன்ட் ஆக வேண்டும் என்று நீங்கள் காத்திருந்தாலும் நிச்சயமாய் கடவுள் உங்களுக்கு செய்வார். அல்லது தனியார் துறையில் வேலை செய்து கொண்டு சரியான சம்பளம் இல்லையே என்று சோர்ந்து போகிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நீங்கள் செய்கிற பணியை மகிழ்ச்சியோடு செய்யுங்கள். பார்க்கிற குழந்தைகளை கடவுளால் ஆசீர்வதியுங்கள். கடவுள் பெயராலே ஆசீர்வதித்து அவர்களுக்கு உற்சாகமாக உங்கள் பணியை நிறைவேற்றுங்கள். நீங்கள் இந்த முழு சமூகத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கல்வித்துறையில் இருக்கிற அனைத்து, அது கல்வியாக இருக்கலாம், பல்கலைக்கழகமாக இருக்கலாம், கல்லூரியாக இருக்கலாம், இவர்கள் எல்லாவற்றிலும் பணி செய்கிற என்னுடைய அருமையான சப்ஸ்கிரைபர்கள் அல்லது என்னுடைய காணொலியை வாஞ்சித்து விரும்புகிறவர்கள், என்னுடைய மணமக்கள் தகவல் முகாம் குரூப்ல இருக்கிறவர்கள் மற்றும் ஏனைய சக நண்பர்கள், தோழர்கள், இதை பார்க்கிற உங்கள் அனைவருக்கும் விசுவாச மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.